ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ரெண்டு கொரிந்தியரோட புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பேற்பட்ட மரணத்தினின்றும் எங்களை தப்புவித்தார், தப்புவிக்கிறார், இனியும் தப்புவிப்பார் என்ற வசனத்தை வாசிக்கிறோம். He will deliver us. இனி எல்லாம் முடிந்தது என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? டாக்டர்கள் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள், எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள் என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். கர்த்தர் தன்னுடைய கரத்தினால அவருடைய கண்மலையின் வெடிப்புகளிலே உங்களை மூடி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். வியாதியாய் கிடக்கிற உங்களை, பலவீனத்தில் இருக்கிற உங்களை, ஐசியூல அட்மிட் ஆயிருக்கிற உங்களை கர்த்தர் உங்களுடைய வியாதி படுக்கை முழுவதையும் அவர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். வியாதியை உங்களிலிருந்து விலக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இரக்கத்திலே ஐஸ்வர்யம் நிறைந்த எங்கள் கர்த்தாவே, இந்த வேளையில கூட ஐசியூல ஆண்டவரே அட்மிட் ஆயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, மரணத்தின் விளிம்பிலே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, மரணத்துக்காக கொலைக்காக நியமிக்கப்பட்டவர்களை விடுவிக்க கூடுமானால் விடுவி என்று சொல்லி இருக்கிறீரே. இயேசுவின் நாமத்தினால விடுதலை செய்கிறோம். இப்பொழுதே கர்த்தருடைய கரம் தொட்டு சுகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜீவனையும் பலனையும் பேசுகிறோம். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலின் படியாக இயேசுவின் தழும்புகளால அவர்கள் குணமடைவார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.